திரும்பிய பக்கமெல்லாம் தங்கமே. புதிய பிளானுடன் முன்னேறும் உலக நாடுகள். இந்தியா என்ன செய்கிறது? தங்கத்தின் விலை கடந்த சில ஆண்டுகளாக இடையறாது உயர்ந்து வரும் நிலையில் இதனை வைத்திருந்தவர்கள் அனைவரும் பெரும் லாபத்தை பெற்றுள்ளனர். இந்த நிலைமை தனிநபர்களையே உலக நாடுகளின் மத்திய வங்கிகளையும் தங்கம் சேகரிக்க தூண்டியுள்ளது. இந்த நிலையில் வெளியான முக்கியமான தகவல்களை இப்போது விரிவாக பார்ப்போம். உலக நாடுகளின் மத்திய வங்கிகள் பெரும்பாலும் அந்நிய செலவாணியை கையிருப்பாக வைத்திருப்பது வழக்கம். எதிர்பாராத பொருளாதார சிக்கல்களில் இது ஒரு பாதுகாப்பான ஆதாரமாக அமையும். இதனால் பெரும்பாலான நாடுகள் அமெரிக்க டாலரையே முக்கிய கையிருப்பாக வைத்திருந்தன. அதன் பின் ஐரோப்பிய யூரோவும் இடம் பிடித்தது. ஆனால் தற்போது இந்த நிலை மாறியுள்ளது. உலகின் இரண்டாவது முக்கிய அந்நிய செலவாணியாக இருந்த யூரோவை காட்டிலும் தங்கமே மேலோங்கியுள்ளதாக பைனான்சியல் எக்ஸ்பிரஸ் தெரிவித்துள்ளது. இதனை யாரும் எதிர்பார்க்கவில்லை என்றாலும் கடந்த சில ஆண்டுகளில் தங்கத்தின் பக்கம் நாடுகள் அதிகரித்து வருவதால் இது இயல்பான மாறுதலாகவே பார்க்கப்படுகிறது. இது உலக மத்திய வங்கிகள் தங்களது கையிருப்பை நிர்வகிக்கும் முறையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதை குறிக்கிறது. தங்கம் ஒரு பாதுகாப்பான முதலீட்டாக கருதப்படும் காரணத்தால் பொருளாதாரம் சிக்கலடைந்த நேரங்களில் இது நம்பிக்கையான ஆதாரமாக இருந்து வருகிறது. தற்போது உலக மத்திய வங்கிகள் அதிக விகிதத்தில் அமெரிக்க டாலரையே வைத்திருக்கின்றன, சுமார் நாற்பத்தி ஆறு சதவீதம். ஆனால் தங்கம் தற்போது இருபது சதவீதமாக உயர்ந்துள்ளது. யூரோ மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்ட நிலையில் உலக நாடுகள் சர்வதேச நாணயங்களை விட தங்கத்தின் பக்கம் திரும்பியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என மூன்று ஆண்டுகளாகவும் மத்திய வங்கிகள் ஆண்டுக்கு ஆயிரம் டன்கள் தங்கத்தை வாங்கியுள்ளன. இது நானூறிலிருந்து ஐநூறு டன்கள் மட்டுமே வாங்கப்பட்ட முந்தைய ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது இரட்டிப்பு அளவுக்கு அதிகம். தற்போது சர்வதேச தங்க கையிருப்பு முப்பத்தி ஆறாயிரம் டன்களை எட்டியுள்ளது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் இருந்த முப்பத்தி எட்டாயிரம் டன்களின் உச்சத்தை நெருங்கி வருகிறது. அமெரிக்கா எட்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு புள்ளி நாற்பத்தி ஆறு டன் தங்கத்துடன் முன்னணியில் இருக்கிறது. இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டில் அவர்கள் புதிய கொள்முதல் செய்யவில்லை. அதே நேரம் இந்தியாவின் ரிசர்வ் வங்கி தன்னிச்சையாக கையிருப்புகளை அதிகரித்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் எட்நூத்தி எழுபத்தி ஆறு புள்ளி பதினெட்டு டன் தங்கம் இருந்த நிலையில் அடுத்த மூன்று மாதங்களில் மட்டும் மூணு புள்ளி நாற்பத்தி ரெண்டு டன் கூடுதலாக வாங்கியுள்ளது. தற்போதைய சூழலில் எந்த நாடும் தங்க வாங்குவதை குறைக்கும் எண்ணத்தில் இல்லை என தெரிகிறது. உலக தங்க கவுன்சில் நடத்திய ஆய்வுப்படி உலகம் முழுவதும் தொண்ணூத்தி ஐந்து புள்ளி சதவீதம் மத்திய வங்கிகள் தங்களது தங்க கையிருப்புகளை அடுத்த பன்னெண்டு மாதங்களில் அதிகரிக்க திட்டமிட்டுள்ளன. இதில் நாற்பத்தி மூணு சதவீத நாடுகள் கணிசமாக தங்கத்தை வாங்க உள்ளன. தங்கம் முதலீட்டுக்கு புதியது அல்ல. ஆனால் இத்தனை நாடுகளும் ஒரே நேரத்தில் இத்தனை அளவில் முதலீடு செய்கிற நிலையில் முன்பு எப்போதும் பார்த்ததல்ல. புவிசார் அரசியல் பதற்றம், பொருளாதார மந்தநிலை போன்றவையே இதற்கு காரணம்.
நிபுணர்கள் வழக்கமாக ஒருவரது முதலீட்டு போர்ட்போலியோவில் பத்து சதவீதம் வரை தங்கம் இருக்க வேண்டும் என பரிந்துரைக்கின்றனர். பொருளாதார நிபுணர் ஆனந்த் சீனிவாசன் கூறுகையில், எதையாவது எதிர்கொள்ள இருநூறிலிருந்து நானூறு கிராம் தங்கம் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்க வேண்டும் என்றார். குறுகிய காலத்தில் விலையேற்ற இறக்கமடைந்தாலும் நீண்ட காலத்தில் இது பாதுகாப்பை வழங்கும் முதலீட்டாக இருப்பது உறுதி.